ஒருவர் நனவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்வதாக இருந்தா இதை போல தெரியுமா விளங்குறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன் எனக்கு சுகர் வீக் எனக்கு ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் நான் என்ன செய்யறேன் என்ற இந்த பொடியை நான் மெயின்டைன் பண்ணுறேன் நான் சாப்பாடு கொண்டோல் அறிக்கிறேன் நான் என்ன சாப்பிடுறது இல்லை நான் நெய் சாப்பிடுறது இல்லை நான் இனிப்பு சாப்பிடுறது இல்லை

நான் பாதுகாப்பது பிரயோஜனம் அந்த நஞ்சி உடனடியாக அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக சரி என்ன அழிச்சிருமா இல்லையா இதை போலதான் ஒருவர் நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்யறது நஞ்சி நடவில்லை நடவில்லை நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்கிறது சக்கராத்த கேள்விக்குரியாக்கும் நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்தது ஒருத்தனம் நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்தது அந்த மவுத்துடைய தருணம் தோத்துவோம் கொள்ளாமல் பதத்தத்தோடு இறுதி முடிவு மாறிவோம் செஞ்சு செஞ்சு பாவத்தோடு வாழ்ந்தார் எனவே கரைப்பு கூட ஒரு கிராமவாசிகளுக்கு இருக்க அருள் செய்யமாக இருந்தார் பரக்கத் செய்யணுமாக இருந்தா ரகுல் ஆலமி அல்லா எதிர்பார்க்கிறது என்ன நிபந்தன ஒன்று ஈமான் அடுத்தது பிரதானமானது இரையச்ச தொழுவாளனும் இரையச்சம் என்பது தொழுக நோம்பு சப்பாத்தி எல்லாமே அடையாளம் தான் ஒரு ஒரு மனிதனுக்கு இரையச்சம் இருக்கிறதுடைய அடையாளங்கள் தான் அதெல்லாம் நபியுடைய வாழ்க்கை சுண்ணத்துகளை நேசிக்கிறதே இதெல்லாம் இரையச்சம் இருப்பதுடைய அடையாளம் தான் ஆனால் இரையச்சத்துடைய பேசி உண்மையான

இந்த பாவங்களை பாவம் வந்து எவ்வளவு பாவம் இருக்குதானே ஒரு பாவத்தை பேச இன்னைக்கு புது இருக்கு இவங்களுடைய வாழ்க்கைகள் இருக்கும் இல்லாமல் இருக்கும் விபச்சாரம் இருக்கு பொய் இருக்கு கலவு இருக்கு சூது இருக்கு சூதாட்டம் இருக்கு சீமாவுடைய மோகம் இருக்கு இசையுடைய இன்பம் இருக்கு தொழுகையில பேணுதல் இல்லாத பாவம் இருக்கு எத்தனையோ பாவங்கள் இருக்கு நாங்க ஏன் பாவத்தை செய்யணும் எந்த பாவமா இருந்தாலும் ஏன் செய்யணும் பாவத்துல ஏதாவது ஒரு நலவு இருக்கா நான் செய்யற பாவத்தால ஏதாவது ஒரு நலம் இருக்க அந்த பாவத்துல சரி பாவம் செய்வதால நடக்கிற விபரீதங்கள் தான் என்ன அன்றாவர்களே பாவம் என்பது நல்லவே இல்லை ஹதீஸ்ல முன்வைச்சு பேசுறதுக்கு நேரம் சுருக்கமாக சொல்றேன் பாவம் என்பது நல்லவே இல்லை உன்னை தெளிவாக பெருங்கச்சு கொடுங்க நானும் நீங்களும் செய்யற பாவங்கள் தானே இந்த பாவத்தால நாளைக்கு நாளைக்கு ஏதாவது நல்ல காரியங்கள் எனக்கு உங்களுக்கு கை கூட இருக்கும்

நண்பர்களே எந்த கோணத்துல பார்த்தாலும் பாவம் ஒரு நல்லதே இல்லை ஒரு மனிதனுடைய கண் பாவம் செய்ய செய்ய கண் சினிமாக்கு மோகம் கொண்டிருக்க கண் அசிங்கங்களை பார்க்கறதுல இன்பம் கொண்டிருக்க யாருடைய கண் பாவம் செய்யுமோ அவருடைய உள்ளம் செத்து கைத்திரும் உள்ளம் இருட்டாகிரும் உள்ளம் இருட்டாகிட்டா உள்ளம் இருட்டாகிட்டா என்ன நடக்கும் ஒரு ஆண் பதுவா செய்து தொழாதவங்களுக்கு இல்லையே தொழுகங்கள் பெரிய தலைப்பு தொழாதவங்களுக்கு இல்ல குரான் சொல்றது தொழுதவங்களுக்கு நாசம் தான் கேடுதான் வயல் தான் அவர்களுக்கு தொழுதவங்களுக்கு தொழாதவங்களுக்கு இல்ல தொழுதவங்களுக்கு தொழுகிறவங்களுக்கு குரான் சொல்றது நாசம் தான் கேடுதான் வயல் தான் அவர்களுக்கு ஏன் சோம்பேதிகளாக தொழுத தொழுகையாதிகளுக்கு கேடுதான்

முழு ஆழத்துடையே உனக்கே புகழ நினைத்துல ஓதினோமா இல்லையா கை வச்சு அந்த உண்மையாக பழுத்துக்கு வந்தான் ஓதினோம் வெளுத்து அக்பர் அந்த தொழுகையில பல தடவை சொன்னோம் நீ தான் பெரியவன் நீ தான் பெரியவன் என்றே குள்ளத்துல கைய வச்சு கேளுங்க எத்தனை தடவை உண்மையாகவே எனக்கு வேற ஒன்றும் வரல அல்லாஹ் நீதான் பெரியவன் என்ற சிந்தனை அந்த தொழுகையில வந்துச்சு பாவத்தோட தொழுகலாம் வராது வராது ஒத்த பாவம் செய்வாங்கல்ல தொழுகை சீரியலை யோகம் முடிச்சு ஒத்த வாழ்க்கையில் பாவம் நடக்குதுல்ல தொழுகை சீரியலை தொழுகை தான் தடுக்கும் தொழுகதான் பாவத்தில் இருந்து தட்டாத்துக்கொள்ளும் இன்னஸ்வராந்த தன் காயில் மஷா இவன் நின்றர் மானத்தேடான திருக்கத்தட்ட அசிங்கமான செயல்களில் இருந்து ஒருவரை தடுக்கும் தொழுக தொழுக ஒருத்தன் கூட அடிக்கிறாங்கல்ல இன்னும் தொழல அவன் வராது பாவத்துடைய விபரீதம் தொழுகையில் கொண்டு வந்து சேர்க்கும் பாவம் என்றது நல்லவே இல்லை